அனைவருக்கும் வணக்கம். இன்று ஓம் சக்தி சித்தர் பீடத்தில் நாம் காண்பது காலபைரவர் சுவாமி. இது பிரசித்தி மாதா மாதம் காலபைரவருக்கு அபிஷேகம் செய்யப்படும். இங்கு அனைத்து பூஜைகளும் மாதா மாதம் அந்தந்த நாட்களில் நடைபெறும். This is God. Yes. Sharma, careful. நாம் இப்போது ஸ்ரீ ராம பிராமணி அவர்கள் ராமசாமி நீரில் இருக்கும் காட்சியை நாம் காண்கிறோம். சுற்றிலும் நீர்ப்பகுதி, நடுவில் ஸ்ரீராமர் காட்சியளிக்கிறார். ஸ்ரீ ராமசுவாமியை இப்போது தரிசித்த அதில் இது ஓம் சக்தி சித்தர் பீடத்தில் உள்ள பெரியாண்டிச்சி அம்மன் டெம்பிள். இது மிகவும் பிரசித்தி பெற்றது. இது பெரிய உருவ சிலையும் மங்களகரமான முகத்தையும் கொண்ட, ஆக்ரோஷமான முகத்தையும் கொண்ட இது சிறந்த சிலையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இத்திருத்தலத்தில். அனைவரும் இங்கு வந்து பெரியாண்டிச்சி அம்மனை தரிசித்து அருளாசி பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போது நாம் முருகன் தலத்திற்கு வந்துள்ளோம். முருகன் தலம் 48 அடியை கொண்டது. தலம் 48 அடி. இங்கு அறுபடை முருகன் சன்னதியும் உள்ளது. அறுபடை சன்னதியும் உள்ளது. முருகன் சன்னதியில் சோலைமலை முருகன், பழமுதிர்ச்சோலை, சுவாமிநாதர் சுவாமிமலை, தண்டாயுதபாணி பழனி சாமிகள் மற்றும் செந்தில்நாதர் சுவாமி மற்றும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி என அனைத்து அறுபடை முருகன் சுவாமிகள் இங்கு உள்ளது. ஓம் முருகா பண்டிதா. இதன் குன்றில் மலையில் இருக்கும் முருகன். இது சிறப்புமிக்க முருகன் ஆகும். நவகன்னிகள். இது காமதேனு ஆலயம், காமதேனு சிலை. இது பிரசித்தி பெற்றது. அது நமது ஹோமம் வளர்த்து அதற்காக இது சரி. அது விருச்சிக மரமும் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் பின்பு நமது வேப்ப மர கன்றுகளும் உள்ளன. காமதேனு துணை, காமதேனு துணை, காமதேனு. அம்மன் சிலையாகும். இது 48 அடி கொண்டதுதான். இது கொல்லிமலையில் வீற்றிருக்கும் எட்டுக்கை அம்மனை இது ஆலயத்தில் பிரசித்தி செய்திருக்கிறார்கள். இது பாவம் செய்பவர்களை வேண்டிக் கொண்டால் அதற்கு உண்டான நிவர்த்தியை செய்து கொடுக்கும் என்பார்கள். இது ஆக்ரோஷமான தெய்வமாகும். ஆகவே அனைவரும் வழிபட வேண்டிய தெய்வமாக காட்சியளிக்கிறார். காளிகா இங்கு பிரித்திகா தேவி, காளிகா தேவி, வாராகி தேவி என மூன்று கடவுள்களும் அதன் கீழ் உள்ளனர்.
இந்த சிலையை அர்த்தநாரீஸ்வரர் சிலை, சிவனும் பார்வதியும் கலந்த சிலையாக இந்த காட்சியளிக்கிறார். இதுவும் ஓம் சக்தி சித்தர் பீடத்தில் அமையப்பட்டுள்ளது. இங்கு கணேஷ், காமதேனு, துர்காதேவி,
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ண.
சேட்டா சேட்டா மாலும் சாமி, சேட்டா சேட்டா
அதனால அப்புறம் ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம தானே மேல.